வயநாடு நிலச்சரிவு மாதிரியை உருவாக்கி பிரார்த்தனை செய்யும் கோவை கலைஞர். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை மண்ணை கொண்டு மாதிரி போல் வடிவமைத்து நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியும் உயிருக்கு போராடுபவர்களுக்காக பிரார்த்தனையும் மேற்கொண்டுள்ளார் கோவையைச் சேர்ந்த தங்கநகை வடிவமைப்பாளர் யு எம் டி ராஜா. கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்துள்ளனர். பலரும் மண்ணுக்குள் சிக்கியுள்ளனர். அவர்களை காப்பாற்றும் பணியில் பல்வேறு இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இறந்தவர்களின் உடல்களும் தொடர்ந்து கண்டெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை குனியமுத்தூர் பகுதியைச் சேர்ந்த யு எம் டி ராஜா என்ற தங்க நகை வடிவமைப்பாளர் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவைப் போலவே மண்ணில் மாதிரியை உருவாக்கியுள்ளார். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்றும் உயிருக்கு போராடும் மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
கேரளா வயநாட்டில் நடந்த துயர சம்பவத்திற்கு உயிரிழந்தோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்களை காக்கும் விதமாகவும் பிரார்த்தனை செய்வோம். கோவையிலிருந்து யூஎம்டி ராஜா.